ஒரு வருஷமாக நான் அப்ராடில் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்ததுனால என்னால் வீடியோ போட முடியல. பல நாளைக்கு அப்புறம் நான் போடுற முதல் வீடியோ இதுதான். முதல் வீடியோங்கிறதுனால நம்முடைய முதல் கடவுள் சிவனை பற்றியே ஆரம்பிப்போன்னு இந்த வீடியோ பண்ணியிருக்கேன். சரி, வீடியோக்குள்ளே போகலாம். வடநாட்டில் இருக்கவங்க சிவபெருமான் இமயமலையில் பனிகள் சூழ்ந்த பகுதியில் வசிப்பாருன்னும், தமிழக மக்கள் சிவபெருமான் தென்னானுடைய சிவன் அப்படின்னு அழைக்கிறாங்க. அப்போது சிவபெருமான் முதல்ல வடநாட்டு மக்களால் வணங்கப்பட்ட கடவுளா இல்லை தென்னாட்டவர்களால் வணங்கப்பட்ட கடவுளா? இதை விளக்க சிவபெருமானுக்கு கொடுக்கப்பட்டிருக்க உருவமே சாட்சி. அதாவது சிவன் தன்னோட உடம்புல புலித்தோலை ஆடையாக போத்திருப்பார். அவருடைய வாகனமான காளை மாடு அவர் கூடவே இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அவரோட கழுத்தில் நாகப்பாம்பு சுற்றி இருக்கும். இந்த உயிரினங்கள் அனைத்துமே பனிகள் சூழ்ந்த இமயமலையில் வாழலை. இந்த உயிரினங்கள் தென்பகுதியில் தான் வாழுது அப்படிங்கிறத வச்சு சிவன் தென்னாட்டுக்கு சொந்தக்காரர் அப்படிங்கிறத நம்மளால் புரிஞ்சுக்க முடியும். இது மட்டும் இல்லாமல் வடநாட்டை விட பிரம்மாண்டமான பழமையான ஆயிரக்கணக்கான சிவன் கோயில் தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்குது. இவைகளும் சிவபெருமானுக்கு முதல் வழிபாடு தமிழகத்தில் தான் தொடங்குச்சு அப்படிங்கிறதுக்கு ஒரு சிறந்த ஆதாரமாக இருக்குது. அதனால தான் சிவபெருமானை தென்னானுடைய சிவன் அப்படின்னு அனைவரும் சொல்லுறாங்க. சரி, அப்போது சிவபெருமானோட உருவத்துக்கும் தமிழகத்துக்கும் என்ன சம்பந்தம்? கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ஆர்டிக் கடலும் அதை சுற்றி இருந்த பகுதிகளெல்லாம் பனியால் உறைஞ்சிருந்த காலம் அது. அதை ஐசேஜ்னு அழைப்பாங்க. அதே காலகட்டத்தில் யாழி போன்ற உயிரினங்கள் வாழ்ந்த குமரிக்கண்டம் அழிவிற்கு உட்படாமல் செழிப்பாக இருந்துச்சு. அப்படிப்பட்ட குமரிக்கண்டத்தில் பதினஞ்சாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி மனிதனாக பிறந்தவர் தான் சிவன். அவர் உடம்புல போத்தி இருக்க புலித்தோல் அவர் வேட்டையாடிய சமூகத்தில் பிறந்தாருங்கிறத காட்டுது. அதே மாதிரி அவருக்கு வாகனமாக இருக்கிற விலங்கான காளை மாடு அப்படிங்கிறதும் வேட்டையாடிய சமூகமாக இருந்தவங்களோட உணவு தேவைக்கு பயன்பட்டுச்சுங்கிறத குறிக்குது. உலகத்தோட முதல் தோல் இசைக்கருவிகளான பறை, உடுக்கை போன்றவை சிவபெருமானால தான் உருவாக்கப்பட்டுச்சு. அவர் கழுத்துல சுத்தி இருக்கிற நாகப்பாம்பு நாக்கை முதல் முதல்ல அசைச்சு பேசிய தமிழ் மக்களை குறிப்பதற்காக இருக்கு. அதனால தான் தமிழ் மக்களை பேச வைத்த முதல் தமிழனான சிவபெருமானுக்கு பேச்சியப்பன் அப்படிங்கிற பெயரும் இருக்கு. சிவனுடைய தலைமுடி சடமுடியா இருக்கிறதுக்கு காரணம் உலக மனிதர்களில் முதன் முதல்ல ஓகம் செஞ்சு குண்டலினி எழுப்புனது முதல் சித்தரான சிவன் அப்படிங்கிறத குறிக்கிறதுக்கு தான். அவர் சித்தரானதுக்கு அப்புறம் பல விடயங்களை கண்டுபிடிச்சு மக்களுக்காக கொடுத்தாரு. அதுல முக்கியமான விஷயம் மண்ணில் இருந்து எப்படி இரும்பை உருக்கி பிரிக்கிறது அப்படிங்கிறது தான். அந்த செயல்பாட்டு விளக்கம் தான் உருக்கு வேதம் அப்படின்னு அழைக்கப்பட்டுச்சு. அதைத்தான் பிற்காலத்தில் வந்தேரி பிராமணர்கள் ரிக்வேதம்னு இடைச்செருகல் செஞ்சு பெயர் மாற்றிட்டாங்க. அப்படி ஃபர்னஸ் கட்டி இரும்பை உருக்கும் போது சிவபெருமான் உடல் முழுக்க சாம்பலாக ஒட்டி இருக்கும். அந்த விடயத்தை குறிக்கிறதுக்காகத்தான் சிவபெருமான் உடம்பு முழுக்க சாம்பல் பூசி இருப்பாருன்னு சொல்லப்பட்டுச்சு. ஆனால் அதையும் மயான சாம்பல்னு சொல்லி மடைமாற்றிட்டாங்க. இயல்பற்ற நிலையில இருந்த மனித சமூகத்துக்குள்ள கல்யாணம் அப்படிங்கிற முறையை முதன் முதல்ல ஏற்படுத்தி மனித செயல்பாடுகளை நெறிமுறைப்படுத்தினவர் தான் சிவன். காட்டுக்குள்ளே வாழ்ந்த மக்கள் உடம்பு சரியில்லாமல் போகிறப்ப காட்டில் கிடைக்கிற மூலிகைகளை வச்சு தான் குணப்படுத்துவாங்க. அதனால் அந்த காலகட்டத்தில் ஆணும் பெண்ணும் ஒன்று சேர்ந்து பெத்தெடுக்கிற குழந்தைகளை நோய் இல்லாமல் வளர்த்து எடுக்கணும்னா இயற்கை மருத்துவம் ஒரு முக்கிய பங்காக இருந்துச்சு. அதனால் எந்த ஒரு ஆணும் பெண்ணும் திருமணம் செஞ்சுக்கணும்னு விருப்பப்படுறாங்களோ அவங்க இயற்கை மருத்துவத்தை பெரியவங்க கிட்ட இருந்து கற்றுக்கிட்டாங்க. இயற்கை மருந்துகளை அரைக்க பயன்படுற கல் பாத்திரம், அதாவது கல் யானத்தில் அரைச்சு மருந்து சரியாக உருவாக்குறவங்க தான் திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க. இப்படி கல் யானத்தில் மருந்து செய்ய தெரிஞ்ச ஆண் பெண் ஒன்று சேர்றது தான் கல்யாணம் அப்படின்னு அழைக்கப்பட்டுச்சு. இந்த கல்யாணம்ங்கிற முறையை முதன் முதல்ல உருவாக்குனது சிவபெருமான் தான். சிவபெருமான் நாட்களை எப்படி முதன் முதல்ல கண்டுபிடிச்சாரு, நட்சத்திரங்களை வச்சு திசைகளை எப்படி கண்டுபிடிச்சாரு, பதினஞ்சாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கடற்கோளால் அழிக்கப்பட்ட நம்மளோட குமரி கண்டத்தில் எப்படி தமிழ் மொழிக்காக முதல் சங்கம் வச்சு வளர்த்தெடுத்தாரு, இந்த மாதிரி வியப்பூட்டுற விஷயங்களை இனி வரும் காணொலிகளில் பார்க்கலாம். உங்களை எல்லாரையும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன்.